Needhi kadhaigal T V.
ஒரு காலத்துல ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு ஊரு. பெரிய பெரிய மரங்களுக்கு நடுவுல குருவிகளோட சத்தத்தோட அழகா இருந்த அந்த கிராமத்துல சுப்பையா அப்படிங்கிற ஒருத்தன் அவனுடைய குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவங்க தாத்தா காலத்துல இருந்து அவங்க அங்கதான் இருந்தாங்க. அந்த காலத்துல அந்த ஊர்ல எந்த கஷ்டமும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பம் தான் அவங்க குடும்பம். சுப்பையா அப்புறம் அவனுடைய மனைவியான ரமணம்மாவுக்கு புள்ளைங்க இல்ல. அவங்க கூட சேர்ந்து சுப்பையாவோட அம்மாவும் இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த இடத்துல காய்கறி வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன செஞ்சாலும் நஷ்டமே ஆகுதுன்னு சொல்லி ஏதோ அவங்களால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு வர வருமானத்துல அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரமணம்மா சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சாப்பாடு வெந்துருச்சு, அதை இறக்கி வைக்கலான்னு யோசிக்கும் போதுதான் தோட்டத்துல இருக்கிற பீர்க்கங்கா ஞாபகம் வந்து அவங்க மாமியார் கிட்ட இப்படி சொன்னா. பீர்க்கங்கா கொடிய இன்னைக்கு சுத்தம் செஞ்சாகணும் அத்தை, இன்னைக்கு அந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். ஆ சரி சரி, சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஞாபகப்படுத்து, இல்லனா படுத்து தூங்கிடுவேன். ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சாப்பாடு மட்டுமே வடிச்சிட்டு குழம்பு செய்ய எதுவும் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. சில நாட்கள் அவங்க வீட்டுல சமைக்க அரிசி இருக்காது. சில நாட்கள்ல சமைக்கிறதுக்கு எந்த ஒரு பொருளும் இருக்காது. சுப்பையா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அதுக்கான பலன் மட்டும் அவனுக்கு கிடைச்சதே இல்ல. தினமும் காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு வயலுக்கு போய் வயல்ல கஷ்டப்பட்டு எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுடைய உழைப்புக்கு ஏத்த ஒரு வருமானம் எப்பவுமே கிடைச்சதே கிடையாது. எப்பவுமே வயல்ல விளைச்சல் சரியா வரவும் வராது. ஒண்ணு மழை இல்லாம விளைச்சல் வீணா போனா, இன்னொரு தடவை மழை அதிகமா வந்து விளைச்சல் எல்லாம் தண்ணியில முழுகிடும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வயலும் நல்லா இருந்துச்சு, வானிலையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த தடவை விளைச்சல் என் கைக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல சுப்பையா உரம் வாங்குறதுக்காக அவன் கூட வேலை செய்யறவங்கள கூட்டிக்கிட்டு சந்தைக்கு போனான்.
வானிலையும் நல்லா இருக்கு. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த தடவை அறுவடை நேரத்தில் விளைச்சல் கூட கொஞ்சம் அதிகமாக தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தடவை சரியான நேரத்துக்கு மழை பெஞ்சதில்ல ராமு. ஆமாண்டா, இந்த வருஷம் மழை நல்லா தான் பெஞ்சுது. நீயும் நான் தோண்டி வச்ச மாதிரி பள்ளத்தை தோண்டி வச்சிக்கோ, மழை தண்ணியை சேர்த்து வைக்கலாம். நேரம் கிடைக்கலடா, அதனால தான் செய்ய முடியலை. இந்த தடவை விளைச்சல் கைக்கு வரா மாதிரி தான் இருக்கு. அடுத்த தடவை செய்யறேன்.
பக்கத்து தெருவுல இருந்து இவங்க போறத பார்த்து சூரி
எங்கடா போய்கிட்டு இருக்கீங்க?
அப்படின்னு கேட்டான்.
உரம் வாங்குறதுக்காக சந்தைக்கு போய்கிட்டு இருக்கோம். நீ வாங்கிட்டியா? இல்லடா, நானும் தான் வாங்கணும். அப்படின்னா வாடா, ஒன்னா போகலாம்.
வீட்டுக்குள்ள போய் பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியில செடிக்கு பக்கத்துல வச்சிருந்த குச்சியை எடுத்துக்கிட்டு அவனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த இவங்க கிட்டயே சொல்லலான்னு நினைச்சு ஆர்வமா அவங்க கிட்ட இப்படி கேட்டான்
விஷயம் தெரியுமா?
அப்படின்னு ஆரம்பிச்சான்.
டே, இந்த தடவை உரத்துக்கு விலை அதிகமாயிடுச்சாமே, அதை கேள்விப்பட்டீங்களா?
அதை கேட்டு சுப்பு சூரி கிட்ட
என்னது அதிகமாக்கிட்டாங்களா?
அப்படின்னு கேட்டான்.
அதான்டா, இந்த தடவை விளைச்சல் யாருதும் வீணா போகல, வானிலையும் நல்லா தானே இருக்கு, அதான் விலையை ஏத்திட்டாங்க.
ராமு அதை கேட்டு எதுவும் சொல்லாம சுப்பையாவோட தோள்ல கைய போட்டுட்டு அவனை பார்த்துக்கிட்டு அமைதியாயிட்டான்.
உண்மையாவாடா? தெரியலடா, இவன் சொல்லி தான் எனக்கே தெரியுது. சரி, பதட்டப்படாத, ஊருக்குள்ள போய் பார்க்கலாம் வா. அதிகமாக இருந்தால் கவலைப்படாதடா, நாங்கள் உதவி பண்ணுவோம். உன் விளைச்சல் நல்லா தானே வந்திருக்கு. ஆமாண்டா, நாங்கள் உதவி பண்ணுறோம். வேணாண்டா, போன தடவை என்னாச்சுன்னு தெரியும்ல. போன தடவையும் இப்படி தான் நீங்கள் உதவி பண்ணீங்க. ஆனால் விளைச்சல் எல்லாம் வீணாக போயிடுச்சு. எனக்கும் நஷ்டமாயிடுச்சு, என்னால் உங்களுக்கும் நஷ்டமாயிடுச்சு. எங்களுக்கு ஒன்றும் நஷ்டமாகலடா.
சூரிய பேச விடாம தடுத்து சுப்பையா இப்படி சொன்னான்
உங்களுக்கு இன்னும் நான் பணம் கொடுக்கலையே, அது நஷ்டம் இல்லையா?
அப்படின்னு சொன்னான்.
சரிடா, முதல்ல அங்கே போய் பார்க்கலாம், அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம்.
மூணு பேருமே சந்தைக்கு போனாங்க. அங்க ஒரு உரக்கடையில போய் கேக்கும்போது
ஆமாப்பா, இன்னைக்கு காலையில இருந்து விலை அதிகமாயிடுச்சு.
அப்படின்னு சொன்னான்.
எனக்கு அதிர்ஷ்டங்கிறதே இல்லையாடா.
அப்படின்னு கவலைப்பட்டு சுப்பையா ராமு கிட்ட
வீட்டுக்கு போலாண்டா. வீட்டுக்கு முன்னாடி வளர்த்துக்கிட்டு இருக்கிற காய்கறியைத்தான் இனி நான் நம்பி ஆகணும். மற்றதெல்லாம் கடவுள் விட்ட வழி.
அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்புனான். ராமு எவ்வளவு சொன்னாலும் கேட்காம அமைதியா சுப்பையா வீட்டுக்கு வந்துட்டான். அப்பதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு பீர்க்கங்கா கொடியை சுத்தம் செய்யலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா பொண்டாட்டி. புருஷன் வெறும் கைய வீசிக்கிட்டு வீட்டுக்கு வந்ததை பார்த்து கேட்டா, என்னையா கைய வீசிக்கிட்டு வந்திருக்க? இன்னைக்கு சந்தைக்கு போய் உரம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லில போன. சுப்பையா பொண்டாட்டி முகத்தை பார்த்து
இந்த வருஷமும் விளைச்சல் சரியா வராது போல.
அப்படின்னு கவலையா சொன்னான். என்னையா சொல்ற? விளைச்சல் நல்லா தானே இருக்கு, முந்தா நேத்து மழை பெஞ்சதுல தண்ணி கூட வந்துச்சே.
இன்னைக்கு சந்தைக்கு போனேன்னா விளைச்சல் எல்லாம் நல்லா தானே விளைஞ்சிருக்கு, வானிலை கூட நல்லா தான் இருக்குன்னு சொல்லி உரத்தோட விலைய ஏற்றி விட்டுட்டானுங்க.
ரமணம்மாவுக்கு என்ன பேசுறதுன்னு புரியாம, என்னையா இது, அவங்களுக்கு தோணும் போதெல்லாம் இப்படி விலைய ஏத்தி வச்சிருவானுங்களா என்ன அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் காந்தம்மா வெளியில வந்து, என்னடி ஞாபகப்படுத்த சொன்னேனே, சொல்லவே இல்ல. அப்போ சுப்பையா அங்க இருக்கிறத பார்த்து, என்னடா நீ இங்க இருக்க, எப்ப வந்த? இப்பதாமா அப்படின்னு சொன்னான். ஆனா அவன் முகம் வாடி போயிருக்கிறத பார்த்து, என்னடா கவலையா இருக்க, ரெண்டு பேரும் கவலையில இருக்கீங்க, என்னாச்சு?
இந்த தடவையும் விளைச்சல் போச்சுமா. இப்பதான் சந்தையிலிருந்து வரேன். உரத்தோட விலைய அதிகமாக்கிட்டாங்க.
காந்தம்மா எப்பவுமே லாபம் வர மாட்டேங்குதே, புள்ள கவலைப்படுறானே அப்படின்னு நினைச்சு, ஒன்னும் கவலைப்படாதடா, விளைச்சலுக்கு எதுவும் ஆகாத மாதிரி பழைய விதத்துல ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்பதாண்டா இந்த உரம் மருந்தெல்லாம் வந்திருக்கு, உங்க தாத்தா காலத்துல என்ன பண்ணாங்கன்னு தெரியாது, அதே மாதிரி நாம முயற்சி பண்ணலாம், விளைச்சல் நல்லாதான் வரும் அப்படின்னு சமாதானப்படுத்தினாங்க. ரமணம்மா கடவுளை நினைக்காத நாளே கிடையாது. இதை பத்தி எதுவும் யோசிக்க கூடாதுன்னு சொல்லி ரமணம்மாவை கூப்பிட்டு வேலையை வாங்கினா எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைச்சாங்க. எனக்கே களைச்செடியெல்லாம் புடுங்கி போட்டுடலாமா, மத்தது எல்லாத்தையுமே அந்த கடவுள் பார்த்துப்பான். ஆ சரிங்கத்த. சுப்பையா வெளியே திண்ணையில உக்காந்துக்கிட்டு அவங்க செய்யற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரி நேரம் ரமணம்மா கிட்ட நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். இந்த நேரத்துல எதுக்குங்க வெளியில, ஏதாவது வேலை இருந்தா நாளைக்கு பாத்துக்கோங்க
இன்னைக்கு பௌர்ணமி தானே, வெளிச்சமாக தான் இருக்கு. நான் வரேன், நீ உள்ள போ
அப்படின்னு ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு அந்த நிலா வெளிச்சத்துல வயலை நோக்கி நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்ப ரமணம்மா சத்தமா சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு சொன்னான்.
ஆ சரி சரி
அப்படின்னு சொல்லி வயலுக்கு போனா சுப்பு. கொஞ்ச நேரத்துல வயலுக்கு போய் அங்க வரப்புல உக்காந்துக்கிட்டு வயலை ரொம்ப கவலையா பாத்துக்கிட்டு இருந்தான்.
எதுக்காக எனக்கே இப்படி நடக்குது? நான் ஏதாவது தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கேனா? இல்லை எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையா
அப்படின்னு கேட்டான். அங்க யாருமே இல்ல. அவன் முன்னாடி வயல் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த பூமி தாய்க்கு என் மேல நம்பிக்கை இல்ல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தான். அடுத்த நாள் காலையில எதுவும் நடக்காத மாதிரி அவன் அவனுடைய வயலுக்கு போய் பழைய விதத்துல விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான். அதை பார்த்து பக்கத்து வயல்காரங்க
உரத்தை போட்டாலே விளைச்சல் சரியா வர மாட்டேங்குது, இதில் இப்படி பண்ணா விளையவா போகுது?
அப்படின்னு சொன்னாங்க. அது எதையுமே காதுல போட்டுக்காம சுப்பையா அவனுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் வீட்டுல மதிய நேரம் மாமியார் மருமக ரெண்டு பேருமே நல்லா விளைஞ்ச பீர்க்கங்காய பறிச்சு கூடையில வச்சு சுப்பு வந்ததும் அவன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மொத்தமா பீர்க்கங்காய் மூணு கூட வந்துச்சு. எதுவுமே வீணா போகாம எல்லாமே நல்ல பதத்துல இருக்கிறத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. மதியம் சுப்பையா வீட்டுக்கு வந்து மூணு கூட பீர்க்கங்காவை பார்த்து ஆச்சரியப்பட்டு என்ன இது அப்படின்னு கேட்டான். அப்போ அவங்க சந்தோஷமா, ஒண்ணு கூட பூச்சி பிடிக்கலங்க. ஆமாண்டா, ரொம்ப நாளாச்சு இவ்வளவு பீர்க்கங்காய பார்த்து, கடவுள் நமக்கு உதவி செய்ய நினைச்சிட்டான் போல. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இதை கொண்டு போய் வித்துட்டு வாங்க, பணம் வந்தா உரம் வாங்குவீங்கல்ல. அதுக்கு அவனும் சரின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் சாப்பிட்டான். அதுக்கப்புறமா மூணு கூட பீர்க்கங்காய அவனுடைய சைக்கிள்ல வச்சு எடுத்துக்கிட்டு சந்தைக்கு விற்கிறதுக்கு போனான். சந்தையில கொண்டு போய் வித்ததுல கொஞ்சம் பணம் கிடைச்சது. உடனே உரக்கடைக்கு போய் உரத்தை வாங்கினான். ஆனா அதிகமா வாங்க வேண்டாம், பூமி தாயையே நம்பலான்னு சொல்லி கொஞ்சமா மட்டுமே அவன் உரத்தை வாங்கிக்கிட்டு வந்தான்.
என்ன சுப்பு, இவ்வளோ கம்மியாக வாங்கிட்டு போற? இதுவே போதுங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி வாங்கினான்.
நான் பூமி தாயை நம்புறேன் அப்படின்னு சொன்னா இவங்கெல்லாம் சிரிப்பாங்க.
அப்படின்னு சொல்லி உரத்தை வாங்கிக்கிட்டு அவன் வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் அம்மா பொண்டாட்டிக்கிட்ட அவன் எடுத்த முடிவு பத்தி சொன்னப்போ, உன்னோட விருப்பம்டா, உன்னை நாங்க நம்புறோம், உனக்கு என்ன தோணுதோ செய் அப்படின்னு ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க. சுப்பையாவும் அவனுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். என்ன ஆச்சோ தெரியல, விளைச்சல் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் எந்த ஒரு தப்பான விஷயமும் நடக்கல. அதிகமா நஷ்டமானாலும் இது வரைக்குமே சுப்பு அவனுடைய நம்பிக்கையை இழக்கவே இல்லை. அதே மாதிரி அவன் என்ன செஞ்சாலும் அவனை உற்சாகப்படுத்தி அவனுக்கு அவங்க அம்மாவும் பொண்டாட்டியும் பக்கபலமா இருந்தாங்க. அவன் பூமி மேல வச்சிருந்த நம்பிக்கை வீணா போகல. அன்னையில இருந்து அவன் அவனுடைய பூமியையே நம்பிக்கிட்டு ஒரே எதுவும் போடாம விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அது ஆத்த ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன கிராமம். மலைகளுக்கு நடுவுல அழகா இருக்கிற அந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க எல்லாருமே அந்த ஆத்துல மீன் பிடிச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல நிறைய பேர் இறா வளர்ப்பும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்பவும் போலவே காலையில அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே அந்த ஆத்துக்கிட்ட வந்துட்டாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு வலைகளை அவங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த சத்தத்தை கேட்டு அங்க பக்கத்திலேயே ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பாட்டி வெளியில வந்தாங்க. அந்த பாட்டியோட வீடு ஆத்துக்கு பக்கத்திலேயே இருந்துச்சு. அந்த பாட்டியோட பேர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் அவங்கள பாட்டின்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. எல்லாரும் பேசுற சத்தத்தை கேட்டு ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு பாட்டி அங்க வந்தாங்க. அப்பதான் அங்க இருந்த ராஜண்ணா அவங்க பேசுற சத்தத்தை கேட்டு தூங்க முடியாம வந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சான்.
மன்னிச்சிடு பாட்டி, நாங்கள் சத்தம் போட்டு உன்னை தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டோம் போலயே.
அதுக்கு பாட்டி பதில் சொல்றதுக்கு முன்னாடியே பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த ரத்னம் கொஞ்சம் கோவமா இப்படி சொன்னா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாம வர்றதுக்கு முன்னாடியே இந்த பாட்டி எழுந்திருச்சிருப்பாங்க, நீ சும்மா வாயை மூடு. அப்ப ராஜண்ணா பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த லிங்காவை பார்த்து
இப்பதான் பாட்டியை முத தடவை பார்க்கறல்ல, பாட்டியை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? ஆத்தங்கரையோரமா இருக்கிற புத்திசாலி பாட்டி தானே? ஆ, இந்த பாட்டி தான் அந்த பாட்டி. சரி, வேலையை முடிச்சுக்கிட்டு சீக்கிரம் போகலாம் வா.
அப்படின்னு எல்லாரும் வலையை எடுத்துக்கிட்டு ஆத்துக்குள்ள போனாங்க. மீன் பிடிச்சிட்டு எல்லாரும் கரைக்கு வரும்போது பாட்டி ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு நொண்டிக்கிட்டு நொண்டிக்கிட்டு அவங்க பக்கத்துல வந்தாங்க. தம்பி, ஒரே ஒரு மீன் கொடுப்பா. வந்துட்டியா? என்னடா இன்னும் வரலையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்ட. என்ன பத்தி தான் தெரியல ரத்தம் உனக்கு, மீன் இல்லைனா எனக்கு சாப்பாடு இறங்காது. ஆ, ஏன் தெரியாது? என் வியாபாரம் பாதி நஷ்டமாவறதுக்கு நீதான காரணமே. வேணும்னு பண்ணலையேம்மா, மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சு. இப்போ மீன் இல்லைன்னா சாப்பாடு இறங்குறது இல்ல. இல்ல பாட்டி, இன்னைக்கு வலையில நிறைய மீனெல்லாம் ஒண்ணு மாட்டல, மீன் கொடுக்க முடியாது.
அப்படின்னு மீனை கொடுக்காம ரத்னம் அங்கிருந்து போயிட்டா. பாட்டி அவளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரத்னத்துக்கும் பாட்டிக்கு நடந்த சண்டை ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரத்னம் தினமும் பாட்டிக்கு ஒரு மீனை கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பாட்டி ஒரு நாள் ரத்னம் புடிச்சு வச்சிருந்த வலையில இருக்கிற மீனுங்கள்ல நிறைய மீனை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அத அங்க நின்னு பாத்துக்கிட்டு இருந்த சில பேர் ரத்னத்துக்கிட்ட போய் சொன்ன உடனே ரத்ன பாட்டிய கேள்வி கேட்டா. ஏன் பாட்டி, நான் தான் தினமும் ஒரு மீன் கொடுக்கறல, அப்புறம் ஏன் இன்னைக்கு இப்படி பண்ண? ஒரு மீன் ஒரு நாளைக்கு பத்த மாட்டேங்குதே, அதனாலதான் ஒரு நாலு மீனை எடுத்துக்கிட்டு வந்தேன். நான் வியாபாரம் செய்ய வேணாமா பாட்டி? நான் வியாபாரம் பண்ணதானே என் குடும்பத்தை நான் பாத்துக்க முடியும். அப்படி ரத்னம் நிக்க வச்சு குற்றவாளி மாதிரி பாட்டிய கேள்வி கேட்கறது பாட்டிக்கு பிடிக்கல. அவங்களுக்கு கொஞ்சம் வெக்கமாவும் இருந்துச்சு. ஆனாலும் மீன் சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவங்க அடிமையானதுனால எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டாங்க. அப்போ ரத்னம் ஒரு மீனை பாட்டிக்கிட்டேயே விட்டுட்டு மிச்சம் மூணு மீனையும் அங்கிருந்து எடுத்துக்கிட்டு போயிட்டா. அப்படி போகும்போது, இனிமே உன்னை நான் நம்ப மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. தப்பு பண்ண அப்படின்னு பாட்டிக்கு தெரிஞ்சாலும் கூட தினமும் ரத்னத்துக்கிட்ட போய் ஒரு மீன் கொடு அப்படின்னு கேக்குறத விடவே இல்லை. அவங்க யாரும் இலவசமா மீன் கொடுக்கலன்றதுனால அன்னையில இருந்து அவங்க கடன் பண்ண ஆரம்பிச்சாங்க.
என்ன பாட்டி இங்க வந்திருக்க?
அது என் தங்கத்தை அடகு வைக்கலான்னு வந்தேன்.
அப்படி என்ன தேவை பாட்டி வந்துச்சு உனக்கு?
ஏதாவது இருக்காதா?
சரி, எவ்வளோ வேணும் பாட்டி?
ஒரு நூறு ரூபாய் தான் கூடப்பா.
அவ்வளோ பணம் உனக்கு எதுக்கு பாட்டி?
கொடுப்பியா கொடுக்க மாட்டியா அதை சொல்லு, மத்ததெல்லாம் உனக்கு எதுக்கு?
ம் சரி சரி. ஆமா, அடகு வைக்க என்ன கொண்டு வந்த?
இதோ அப்படின்னு கையில இருக்கிற ஒரு பித்தளை பாத்திரத்தை கொடுத்தாங்க.
தங்கம்னு சொன்ன.
ஏதோ சும்மா அப்படி சொன்ன, இதுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, முதல்ல இதுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லு.
இதுக்கு நூறு ரூபாய் வராது பாட்டி. இதோட விலை ஒரு நாற்பது ரூபாய் இருக்கும், அவ்வளவுதான் வரும்.
சரியா பார்த்து சொல்லுப்பா. பல வருஷமா அது எங்க வீட்லயே இருக்கு, பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை பார்த்து சொல்லு.
எத்தனை தடவை பார்த்தாலும் இது பித்தளை பாத்திரம்தான் பாட்டி, இதுக்கு அதிக விலை இருக்காது.
பார்த்து கூடப்பா, கொஞ்சம் அறுபது ரூபாவாவது கொடுக்க பாருப்பா. பண தேவை இப்ப எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
வேணும்னா ஐம்பது ரூபாய் கொடுக்குறேன் பாட்டி, அறுபது ரூபாய் கொடுக்க முடியாது.
அப்படி இல்லப்பா, உனக்கு புண்ணியமா போகட்டும், இன்னொரு பத்து ரூபாய் சேர்த்து கொடுப்பா.
உனக்காக பத்து ரூபாய் ஏற்றி கொடுத்தேன், இன்னொரு பத்து ரூபாய் ஏற்ற முடியாது. இந்த விஷயம் ஊருக்குள்ள தெரிஞ்சா அப்புறம் என்னால் வியாபாரம் செய்ய முடியாது.
அட என்னப்பா நீ, ஊருக்காரங்க புரிஞ்சுப்பாங்க, ஒன்னும் ஆகாதுப்பா.
அட நீ வேற பாட்டி, பண விஷயத்துல எல்லாருமே ஒண்ணுதான், ஒத்துக்க மாட்டாங்க. உன்னை பத்தி சொல்லி சொல்லியே என்கிட்ட பணம் வாங்கிடுவாங்க.
இன்னும் இவன்கிட்ட பேச முடியாதுன்னு சரி ஐம்பது ரூபா கொடுன்னு பாட்டி கேட்டாங்க. சரி ஐம்பது ரூபா கொடுக்குறேன், எத்தனை நாளுக்கு அப்புறமா பணத்தை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற விவரத்தை சொல்லி அந்த பாத்திரத்தை வாங்கிக்கிட்டான். பாட்டி சந்தோஷமா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு அவங்க பட்னியாதான் படுத்தாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில மீன் பிடிக்கிறவங்க பக்கத்துல போய் நின்னப்போ, பாட்டி உனக்கு சாப்பாடு போடுறதுக்கு நாங்க வேற விதமா யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்படி வந்து கேட்காத. அதை கேட்டு பாட்டிக்கு ஒண்ணுமே புரியாம அவங்க எல்லாரையுமே ஆச்சரியமா பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
நீ தினம் இப்படி வந்து கேட்கறது பிடிக்கல பாட்டி. அதான் நம்ம ஊர் வயசானவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட முடிவு பண்ணியிருக்கோம்.
அதை கேட்டதும் பாட்டிக்கு ரோசம் வந்து, ஒன்னும் தேவையில்லை, என்கிட்ட பணம் இருக்கு, நான் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கையில இருக்கிற ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்து கொடுத்து ரெண்டு மீன் கொடுன்னு கேட்டாங்க. இந்த பணம் எப்படி வந்துச்சு பாட்டி அப்படின்னு ரத்னம் கேட்டா. இது என்னோட பணம் தான் அப்படின்னு கோவமா சொன்னாங்க. சரி சரி, இந்த ரோசத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அந்த பாட்டி கிட்ட பணத்தை வாங்கி ரெண்டு மீனை கொடுத்தா. சரி அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு அந்த ரெண்டு மீனை வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க பாட்டி. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராஜண்ணா ஆச்சரியமா ரத்னத்துக்கிட்ட,
அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு மீன் வராது சித்தி.
பரவாயில்லடா, அவங்களுக்கு மீனோ எறாவோ இல்லைன்னா தினமும் சாப்பாடு இறங்காது, சாப்பிடட்டும் விடு.
தினமும் அதையே சாப்பிட்டா ஒரு மாதிரி வெறுப்பா இருக்காதா?
<laughs> அது அவங்களுக்கு இருக்காதுடா. ஏன்னா சின்ன வயசுல எதுவுமே கிடைக்காம இருந்தப்போ இந்த மீனும் எறாவும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் போக போக அது இல்லைன்னா அவங்களுக்கு சாப்பாடே இறங்குறது இல்ல. அப்படி அந்த பாட்டி அன்னையில இருந்து ஒரு மாசம் வரைக்கும் அந்த பணத்தை வச்சு நிம்மதியா சாப்பிட்டாங்க. ஒரு நாள் மீன் வாங்கினா ஒரு நாள் எறா வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாலு வார்த்தை நல்லபடியா பேசி ஏமாத்தி ரத்னத்துக்கிட்ட ஒரு ஒரு நாள் இலவசமா மீன் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மாசம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு பழைய பித்தளை சாமானை எடுத்துக்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போனாங்க. கடைக்காரர் அவங்கள பார்த்ததுமே,
கடன் பணத்தை திரும்ப கொடுக்க வந்தியா பாட்டி?
இல்லப்பா, இப்போ இந்த பாத்திரத்தையும் அடகு வச்சுக்கிட்டு பணம் கொடு, அடுத்த மாசம் ரெண்டுத்தையும் பணம் கொடுத்து மூட்டுக்கிறேன். அந்த கடைக்காரர் அந்த பாத்திரத்தை பார்த்து
இதுக்கு ஒன்றும் வராது பாட்டி.
அப்படின்னு சொன்னான். ஆனா பாட்டி ரொம்பவும் வற்புறுத்தும் போது அந்த கடைக்காரன் கோவமா இப்படி சொன்னான்.
அடகு வச்சுக்கிட்டு இந்த பாத்திரத்துக்கு எதுவும் கொடுக்க முடியாது பாட்டி. பேசாம வித்துடு, கொஞ்சம் பணம் தரேன்.
அட, என் வீட்டு பொருளை எப்படிப்பா நான் விக்கிறது, ஏன் இப்படியெல்லாம் சொல்ற?
ஆமா ஆமா, அந்த பொருள் தங்கம் பாரு.
இதோட மதிப்பு தங்கத்தை விட அதிகப்பா.
அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கார கொடுத்த முப்பது ரூபாவை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு வாங்கின எறா வீட்டுல இருந்ததுனால அன்னைக்கு பாட்டி எதுவுமே வாங்கிக்கல. அதுக்கப்புறமா மறுபடியும் அடுத்த நாள் பணம் கொடுத்து கொஞ்சம் எறா வாங்கி சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்படி அன்னைக்கு நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு வீட்டு வாசல்ல வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அது சூரியன் அஸ்தமிக்கிற நேரம். சூரியனை பார்த்து தினமும் நாள் இப்படிதான் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உள்ள போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. பணமும் தீந்து போச்சு. ஊர்ல சில பேர் இத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் ஐயோ பாவம்னு நினைச்சாங்க. சில பேர் கோவமா அந்த வயசான பாட்டி இன்னும் மாற மாட்டாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னும் சில பேர் பாவம் அவங்க பழக்கத்தை அவங்களால மாத்திக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஊர்ல எல்லாரும் ஒரு முடிவு பண்ணாங்க, வயசானவங்க எல்லாருக்குமே இலவசமா சாப்பாடு போடணும் அப்படின்னு. அது பாட்டிக்காக தான் செய்யணும் அப்படின்னு தெரியாம இருக்கிறதுக்காக ஊரு முழுக்க அவங்க தண்டோரா போட்டாங்க. பாட்டியோட வீட்டுக்கிட்டே போய் தண்டோரா போட்டாங்க. முத நாள் பாட்டி சாப்பிட போல. ஆனா அன்னைக்கு என்ன சாப்பாடு போட்டாங்கன்னு பக்கத்து வீட்டு பொம்பளை கிட்ட கேட்டாங்க. பாட்டி, இன்னைக்கு சாப்பாடு மீன் குழம்பு போட்டாங்க. அப்படியா, நல்லா இருந்துச்சா? நீ செய்யற அளவுக்கு நல்லா இருக்கல, ஆனா பரவாயில்ல, சாப்பிடுறதுக்கு ஒன்றும் குறை இல்ல. சாப்பாடு போடணும்னு நினைக்கிறவங்க சுவையா போடணும்னு நினைக்க கூடாதா அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. அப்போ அங்கே நின்று அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ரத்னம் அவங்க பக்கத்துல போய், என்ன ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல, இன்னைக்கு நீங்க போட்ட மீன் குழம்பு அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லையாமா, நல்லா பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். உன்ன மாதிரி எங்களால சமைக்க முடியாது பாட்டி, சாப்பிட நல்லாதான் இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதை விட வேற என்ன வேணும்? எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டு போகணும், அது முக்கியம் இல்ல. அப்ப நீ ஒரு தடவை சமைச்சு காட்டு, எப்படி சமைக்கணும்னு கத்துக்கிறோம். அப்போ அதை கேட்டு பாட்டி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நான் அங்க சமைக்கிறதுல எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டப்போ, பணம் கொடுக்க முடியாது, சாப்பிட்டுட்டு போ. ஆ, எனக்கும் இலவசமா எதுவும் வேணாம். இங்க இலவசமா யாரும் எதுவும் கொடுக்கல, நீயே சமைச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு போன்னு தான் சொல்றேன். சரி சரி, இந்த வியாபார விஷயம்லாம் உனக்கு நல்லா தெரியுமே, எல்லாம் உன்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் பாட்டி அப்படின்னு கிண்டல் பண்ணான். அதுக்கப்புறம் அங்கிருந்து போகும்போது, காலையில பத்து மணிக்கு வந்து வேலையை ஆரம்பிச்சுன்னு பாட்டி, ரொம்ப நேரமாக்கிடாத அப்படின்னு சொன்னான். பாட்டியும் போலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அன்னில இருந்து பாட்டிக்கு மீனோ எறாவோ சாப்பிடுறதுல எந்த ஒரு குறையும் இருக்கல. அதுக்குன்னு அவங்க கடனும் வாங்கல. அந்த கடைக்காரரும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த ரெண்டு பாத்திரத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பாட்டி வேண்டான்னு சொன்னாலும் அதை கொடுத்துட்டு போயிட்டாரு. இலவசமா வர்றது எதுவும் வேண்டான்னு சொல்லி ரொம்பவும் ரோசத்தோட கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தாங்க. எல்லாருக்கும் சமைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களும் அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.
சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல பீமையா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. பீமையாவுக்கு பொண்டாட்டி தேவி, புள்ள ராஜு, பொண்ணு லக்ஷ்மி இருந்தாங்க.
தேவி, பாத்தியா, இந்த மழை நிக்க மாட்டேங்குது. எனக்கு பயமா இருக்கு. விளைச்சல் எல்லாம் முழுகி போயிடுமோன்னு பயமா இருக்கு. மழை வரலனாலும் கஷ்டம், அதிகமா வந்தாலும் கஷ்டம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். கொஞ்சமா மழை பெஞ்சதுனா எந்த பிரச்சனையும் இல்ல. அதிகமா மழை பெஞ்சதுனால நாம இப்ப கஷ்டப்பட வேண்டியதுதான்.
ஆமா, ராஜு எங்க வயலுக்கு போயிட்டானா?
காலையிலேயே அவன் வயலுக்கு போயிட்டாங்க. எப்படி வருவானோ என்னவோ. எனக்கு தெரிஞ்சு மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் வருவான். அதுக்குள்ள மழை அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாருடா அது அப்படின்னு தேவி கதவை திறந்து பார்த்தாங்க. ஐயோ, என்ன இது, இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்க. பசங்களை கூட்டிக்கிட்டு வரலையா? சித்தி, நாங்க மட்டும்தான் வந்தோம். என்னவோ இன்னைக்கு உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு. அதனால காலையில வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். எங்களுக்கு துணையா மழையும் வந்துருச்சு. அதான் ரெண்டு பேரும் இப்படி நனைஞ்சு போயிட்டோம். பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, அதான் நானும் என் புருஷனும் உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்தோம். எனக்கு ரொம்ப பசிக்குது சித்தி, சீக்கிரமா சமையல் பண்ணுங்க. உங்க சமையல் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
நீங்க எப்ப எங்க வீட்டுக்கு வந்தாலும் சந்தோஷம்தான். ஆனா இந்த மழையில இவ்ளோ கஷ்டப்பட்டு.
இதுல என்ன சித்தப்பா கஷ்டம் இருக்கு? பிடிச்சவங்கள பார்க்க வர்றதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? அப்பதான் அங்க ராஜு வந்தான்.
அக்கா, நீ ஏன் வந்திருக்க? முன்னாடியே சொல்லியிருந்தா ஆள் அனுப்பியிருப்பேனே. இப்படி சொல்லாம வந்திருக்க.
சரிடா, அப்படின்னா நான் இப்பவே கிளம்புறேன். மறுபடியும் போய் உனக்கு செய்தி அனுப்புறேன், நீ வண்டி அனுப்பு, அப்புறமா வரேன். சீதா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சித்தி, கேக்க மறந்துட்டேன், இங்க சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்கு? ஆமா, உங்க அண்ணன் வந்தாரா? அதான் என்னோட மாமா பார்க்க வந்தாரா? அன்னைக்கு ஏதோ உங்களுக்குள்ள சண்டை நடந்துச்சு, அப்ப கோச்சுக்கிட்டு போன மனுஷன்ல. ம், அத வேற ஞாபகப்படுத்திட்டியா? அன்னைக்கு போன அண்ணன் இன்னும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட வந்து பேசல. அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
அதெல்லாம் விடு சீதா. இந்த மழை காலத்துல சொந்தக்காரங்க வர்றதே அதிசயம். ஆனா நீ வந்திருக்க. எவ்வளோ பாசம் இருந்திருந்தா எங்களை பார்க்க வந்திருப்ப. இப்ப எதுக்கு அந்த விஷயமெல்லாம்?
அன்னைக்கு என்னதான் சண்டை நடந்துச்சு? இந்த சண்டையில யாருடைய தப்பு இருக்கு? பிரிஞ்சு போற அளவுக்கு அப்படி என்ன பெரிய பிரச்சனை? என்ன பண்றது, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? எப்பவுமே உறவுகளுக்குள்ள சண்டை வர்றது பணத்தாலதான். அப்படிதான் நாங்களும் தூரமானோம். கவலைப்பட சித்தி, மறுபடியும் ஒன்னா சேர்ந்துருவீங்க. மழை அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
அப்பா, விடாம மழை பெஞ்சதால பக்கத்து ஊருக்கு போற வழியெல்லாம் தண்ணியில மூழ்கிடுச்சான். இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற யாருமே இங்கிருந்து வெளியில போக முடியாது. இப்ப நாம எதுவும் செய்ய முடியாதுடா. எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளேன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறத தவிர.
இப்படி சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் லக்ஷ்மி ராமையா கிட்ட, என்னங்க, நாளைக்கு எங்க அண்ணன் நம்ம வீட்டுக்கு வராராமா, அதுவும் குடும்பத்தோட வராராமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் மேல இருந்த கோவம் எல்லாம் போயிடுச்சு போல.
அப்படியா? இத கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. நல்லதா போச்சு. அவங்க வந்த நேரம் மழை இல்லாம இருந்தா நல்லாதான் இருக்கும்.
அவங்க வந்தா வீட்ல தங்க இடம் பத்தாது. கொஞ்சம் பெரிய வீடா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சரி சரி, இன்னைக்கு நான் வீட்டை பெருசா கட்டிடுறேன். உங்க அண்ணன் குடும்பம் வந்தா சந்தோஷமா இருக்கட்டும்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
இப்படி பேசாம வேற எப்படி பேச சொல்ற? இத்தனை வருஷமா நம்ம வீடு சின்னதா இருக்குன்னு நீ சொன்னதில்ல. ஆனா இப்போ உன் அண்ணன் குடும்பம் வரப்போகுதுங்கிறதால வீடு சின்னதா தெரியுதா?
ராமையா சொன்னதை கேட்டு தேவி சிரிச்சாங்க. அடுத்த நாள் ராமையா தேவி கிட்ட இப்படி சொன்னாரு.
என்ன லக்ஷ்மி, மழை இப்படி பெய்யுது? அதுவும் இன்னைக்கு போய் இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கே. உங்க அண்ணன் குடும்பம் எப்படி வருவாங்க?
அதுக்குள்ள தேவியோட அண்ணன் குடும்பத்தோட சேர்ந்து அங்க வந்தாரு.
தங்கச்சி, நல்லா இருக்கியாமா? மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அண்ணன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. நீ மறுபடியும் என்ன வந்து பார்த்து இப்படி பேசுவேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லன்னு. இவ்வளவு மழையில எப்படிண்ண வந்த?
என்னை மன்னிச்சிடுமா, இத்தனை நாளா நான் உன்கிட்ட பேசாம இருந்துட்டேன். ஆனா இனி நீ கவலைப்பட தேவையில்லை. நாம இனி ஒன்னாதான் இருக்க போறோம். பரவாயில்ல, நீங்க வந்தது சந்தோஷமா இருக்கு. என் பொண்டாட்டி முகத்துல இப்பதான் சந்தோஷத்தை பார்க்கறேன். சில உறவுகள் அப்படித்தான், என்னதான் மனஸ்தாபம் வந்தாலும் கடைசியில ஒரு நாள் ஒன்னா சேர்ந்துடுவாங்க.
ஆனா இவ்வளவு மழை பெய்யுதே, வழியெல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சு. நாங்க எப்படி வந்தீங்க? வர வழி எது இருந்துச்சு?
அதுவாமா, மனசு வச்சா வழி பிறக்க போகுது. உன்னை பார்க்கணுங்கிற ஆசை என்னை அப்படியே கூட்டிக்கிட்டு வந்துடுச்சு.
அப்ப அவருடைய மனைவியான சாந்தி, ஆசையும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு படகு எடுத்துக்கிட்டு தான் வந்தாரு. இந்த நேரத்துல போயாகணுமான்னு எல்லாரும் கேட்டதுக்கு என் தங்கச்சி எனக்கே பார்த்தாகணும் அப்படின்னு அடம் பிடிச்சில்ல வந்தாரு.
ஓ அப்படியா? அதான் நானும் நினைச்சேன். ஆமா மச்சான், இத்தனை நாளா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அன்னைக்கு எனக்கு பண தேவை இருந்துச்சுன்னு தான் உங்ககிட்ட வந்தேன். ஆனா நீங்க என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அன்னைக்கு நான் கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்காம உங்களை விட்டுட்டு போயிட்டேன். ஆனா அன்னைக்கு உங்களோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து என் பொண்டாட்டி சாந்தி கிட்ட கொடுத்துருக்கீங்க. அதை என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. ஏன் அப்படி செஞ்சீங்க?
எல்லா மனுஷங்களுக்கும் கோபம் வரும். அந்த சூழ்நிலைய நாம தான் புரிஞ்சிக்கணும். அன்னைக்கு உங்களுக்கு கோபம் வந்துச்சு, ஏன்னா உங்க நிலைமை அப்படிப்பட்டது. அன்னைக்கு நாங்க சொன்னாலும் நீங்க கேட்குற நிலைமையில இல்ல. பரவாயில்ல, எப்படியும் தானா கோபம் குறைஞ்சிடும். கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கலான்னு தான் நாங்க விலகி வந்துட்டோம். அன்னைக்கு நீங்க பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா என்னோட வியாபாரம் மறுபடியும் நல்லா வளர ஆரம்பிச்சது. எல்லாத்துக்கும் காரணம் உங்க தங்கச்சி தான். அண்ணன் வியாபாரம் நல்லபடியா நடக்கணும்னு தான் அவ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா. சும்மா கொடுக்கல. அவளுடைய நகைகள் எல்லாத்தையுமே அடகு வச்சு தான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணா. அது மட்டும் இல்ல, பணத்தை கொடுத்து அந்த நகைகளை மீட்டுக்கிட்டு வானா உங்க தங்கச்சி கேட்கறதில்ல. எங்க அண்ணன் வந்து பாசமா மீட்டு கொடுப்பாருன்னு சொல்றா.
அப்ப ஒரு சத்தமா சிரிச்சு,
எனக்கு தெரியும், அதனால தான் அந்த நகைகளை நானே மீட்டு கொண்டு வந்தேன். என் தங்கச்சி மனசு எனக்கு தெரியாதா?
பாத்தீங்களா எங்க அண்ணன் மறக்கவே இல்ல. எப்போ எங்க அண்ணனையும் என்னையும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பீங்கல்ல.
பாத்தீங்களா உங்க தங்கச்சி பேச்ச மாத்துற விதத்தை?
ராமையா சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க.
மழை நிக்கிற மாதிரி தெரியல, என்ன பண்றது? நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். இப்படி சுத்தமான மழையில இப்படி சுத்தமான மனசோட இருக்கிற என் தங்கச்சி கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆ, மழை காலத்துல சொந்தக்காரங்க வந்தா எப்படி இருக்குங்கிறத நான் உங்க மூலமா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன். ராஜு, மழை விட்டா மாதிரி இருக்கு, வா வயலுக்கு போயிட்டு வரலாம். சரிங்க மாமா, வாங்க போகலாம்.
நீங்க போயிட்டு வர்றதுக்குள்ள நான் மீன் குழம்பு செஞ்சு வச்சிடுறேன். அப்படி ராஜு அவங்க மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு வயலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தான்.
தங்கச்சி, நீ சமைக்கிற சமையலோட மனம் ஊர் எல்லை வரைக்கும் வருது தெரியுமா? இல்லையே, வீட்டு வாசலை கூட தாண்டி வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா? சரி, இன்னைக்கு மீன் குழம்பு உங்களுக்கு கிடையாது.
ஐயோ, அப்படி மட்டும் சொல்லாத, மீன் குழம்பு சாப்பிடாம இருக்க முடியாது.
அது கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க.
தங்கச்சி, சமையல் ரொம்ப நல்லா இருக்கு. எவ்வளோ நாளாச்சு உன் கையால சாப்பிட்டு.
அண்ணா, வயிறார சாப்பிடுண்ண.
நமக்குன்னு ஒரு உறவு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான் இல்ல? ஆமா ஆமா, உறவுகளை தள்ளி வைக்க கூடாது. கூடி வாழ்ந்தா கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது பொய் இல்ல, உண்மைன்னு இப்பதான் புரியுது.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், ஆனா அது நிரந்தரம் இல்ல. எப்படி மழை வரும் நின்னு போகுமோ அதே மாதிரி இந்த பிரச்சனைகளை எல்லாமே ஒரு நாள் போயிடும்.